நாள் ஓடிக்கொண்டே இருந்தது. சோமாசிமாறரும் மனம் தளராமல் கால்வலி பார்க்காமல் தினமும் கீரை கைங்கரியம் பண்ணிக்கொண்டே வந்தார். அப்புறம் என்ன ஆச்சென்றால், அவர் வருகிற வழியில் ஆற்றில் பெருசாக வெள்ளம் வந்துவிட்டது. சோமாசிமாறரால் அதை தாண்டி வர முடியவில்லை. ஐயோ, இப்படி நம்முடைய அல்ப கைங்கரியத்துக்கும் விக்னம் ஏற்பட்டு விட்டதே என்று துக்கப்பட்டார். துக்கப்பட்டு என்ன பண்ணுவது? நாலு ஐந்து நாளுக்கு வெள்ளம் வடியவே இல்லை. ஆறாத குறையோடு சோமாசிமாறர் வீட்டோடேயே கிடந்தார். ஆனால் ஈஸ்வரன் அப்படி விக்னம் மாதிரி காட்டியதிலேயேதான் அவருடைய பிரச்சனையை தீர்ப்பதற்கு வழி வைத்திருந்தான். இப்படி விளையாடுவதுதான் அவன் வழக்கம். அங்கே திருவாரூரில் நாலைந்து நாள் சேர்ந்தாற்போல தூதுவளை போஜனத்தில் சேராததாலேயே சுந்தரமூர்த்தி குறிப்பாக அதை கவனித்து விட்டார். அநேக சமாச்சாரங்கள் அவை நடக்கும்போது நம் கவனத்துக்கு விசேஷமாக வராது. ஆனால் நடக்காமல் நின்று போனால் சட்டென்று கவனித்து விடுவோம். நாம் இப்போது பேச்சிலேயே கவனமாக இருப்பதால் இங்கே காற்றோட்டமாக இருக்கிறது என்பதை ஒரு விஷயமாக மனசில் வாங்கிக் கொள்ளாமலே இருக்கிறோம். அதுவே இந்த கதவு ஜன்னல் சட்டென்று சாத்திக் கொண்டு புழுங்க ஆரம்பித்தால் அப்போதுதான் ஓஹோ, இத்தனை நாழி காற்றோட்டமாக இருந்திருக்கிறது என்று தெரிந்து கொள்வோம். அந்த மாதிரி போஜனத்தில் தூதுவளை சேர்ந்து கொண்டிருக்கும் வரையில் வேறே சிவஸ்மரணம் சிவகதை பேசுவது என்பதில் சுந்தரமூர்த்தி அதை மனசில் வாங்கிக் கொள்ளாவிட்டாலும் இப்போது சேர்ந்தாற் போல சில நாட்கள் அது நின்று போனதும் ஆகாரத்தில் என்னவோ வித்தியாசம் குறை இருக்கிற மாதிரி தெரிந்தது. விசாரித்ததில் எவரோ பிராமணர் எங்கே இருந்தோ தினமும் கொண்டு வந்து கொடுத்து கொண்டிருந்த கீரை நின்று போயிருப்பதை பரவை நாச்சியார் சொன்னாள். ஐயோ பாவமே, இப்படி ஒருத்தர் நம்மை அடையாளம் காட்டிக்கொள்ளாமல் மெனக்கட்டு கைங்கரியம் செய்து கொண்டிருந்தாரா? இப்படிப்பட்ட உத்தமமான ஜீவனை தெரிந்து கொள்ளாமல் போய்விட்டேனே. அவர் மறுபடியும் வந்தால் என்னிடம் அனுப்பு, அவரை அவசியம் பார்க்க வேண்டும். நம்மால் ஏதாவது பிரதி செய்ய முடியுமானால் செய்ய வேண்டும் என்று சுந்தரமூர்த்தி சுவாமிகள் சொன்னார். இவரை பார்ப்போமா பார்ப்போமா என்று அவர் தவித்துக் கொண்டிருந்த மாதிரியே அவரை பார்ப்போமா என்று இவர் தவிக்க ஆரம்பித்து விட்டார். இதுதான் ஈஸ்வரன் செய்யும் விளையாட்டு. வெள்ளம் வடிந்தது. அப்பாடா, மறுபடி கைங்கரியம் ஆரம்பிக்கலாம் என்று சோமாசிமாறர் ரொம்ப சந்தோஷமாக கூடுதலாகவே கீரை பறித்துக் கொண்டு வந்து சேர்ந்தார். சுந்தரமூர்த்தி சுவாமிகள் அவரை பார்க்க பிரியப்படுகிறார் என்று தெரிந்ததும் சந்தோஷத்தின் உச்சிக்கே போய்விட்டார். மகாபெரியவர் ஈஸ்வரனோடு நேரே பேசி பழகுபவரின் சந்திப்பு கிடைக்கிறதே என்றவருக்கு ஹிருதயம் பட் பட்டென்று அடித்துக் கொள்ள அவருக்கு முன்னாடி போய் விழுந்தார். சுந்தரமூர்த்தி சுவாமிகளுக்கு கீரை கைங்கரியக்காரரை பார்த்ததில் ரொம்பவும் சந்தோஷம் ஏற்பட்டது. நீ யார் சுவாமி? கஷ்டம் பார்க்காமல் நித்தியம் தூதுவளை கொண்டு வந்து கொடுத்து கொண்டிருக்கேளே, என்னாலே உமக்கு ஏதாவது ஆகணுமா என்று கேட்டார்.
இந்த ஒன்றுக்காகத்தான் சோமாசிமாறர் காத்து கொண்டிருந்தார் என்றாலும் தம்முடைய பெரிய ஆசையை எல்லார் எதிரிலும் தெரிவிக்க வெட்கப்பட்டு கொண்டு, ஆமாம், தங்களால் ஒரு உபகாரம் நடக்கணும், அதை ஏகாந்தத்தில் தெரிவிச்சுக்கணும் என்றார். இப்படி அவர் சொன்னவுடனேயே ரொம்ப பெருசாக எதற்கோ அவர் அடி போடுகிறார் என்று சுந்தரமூர்த்திக்கு புரிந்துவிட்டது. என்னதான் ஈஸ்வரன் தனக்கு எந்த அபீஷ்டமானாலும் பூர்த்தி பண்ணுகிறவர் என்றாலும் அதற்காக தன்னிடம் எவர் வேண்டுமானாலும் எது வேண்டுமானால் நடத்தி தரும்படி கேட்டால் அவனிடம் சிபாரிசு பண்ணுவதா என்று அவர் நினைத்து, பிராமணா, என்னாலே எதையும் முடித்து தர முடியும் என்று நினைக்காதீர், என்னால் முடிந்ததைச் சொன்னால் செய்கிறேன் என்றார். தங்களால் முடியாததே இல்லை என்று சோமாசிமாறர் பிடிவாதம் பிடித்து ஏகாந்தத்தில் சுந்தரமூர்த்தியிடம் விஷயத்தை சொன்னார். பரமேஸ்வரன் நேரிலே வந்து உம்மிடம் ஹவிஸ் வாங்கிக் கொள்வதென்பது சாமானிய விஷயமில்லை. என்னால் அதை முடித்து தர முடியுமா என்று தெரியவில்லை. ஆனாலும் உம்ம கீரை இந்த உடம்பில் நிறைய சேர்ந்து விட்டதால் என்னால் முடிந்தது சொல்லி பார்க்கிறேன். செய்கிறதும் செய்யாததும் சுவாமி இஷ்டம், தப்பாக நினைச்சுக்கப்படாது என்று சுந்தரமூர்த்தி முடித்து விட்டார். பரமன் வைத்த பரீட்சை. அப்புறம் கோவிலுக்கு போய் தியாகராஜாவிடம் விஷயத்தை சொன்னார். அவருக்கு அது சுவாமியிடம் பேசுவது சகஜமான சமாச்சாரம். தியாகராஜா அதற்கு, சுந்தரம், நீ ஒன்று சொல்லி நான் செய்யாமல் இருப்பதற்கு இல்லை. உனக்கு ஒருத்தன் கைங்கரியம் பண்ணிவிட்டான் என்றால் அவனுக்கு நான் கூடுதலாகவே செய்ய கடமைப்பட்டிருக்கின்றேன். அதனாலே உனக்காக அவனிடமிருந்து ஹவிஸ் வாங்கிக் கொள்வதற்காக நானே நேரில் போகிறேன். ஆனாலும் ஒன்று, இந்த பிராமணன் ரொம்ப பெருசாக ஆசைப்படுகிறான். அதை நான் அப்படியே நிறைவேற்றித் தருகின்றதென்றால் நியாயமாகாது. ஆகையால் இந்த ரூபத்திலேயே போவேன் என்று சொல்ல முடியாது. எந்த ரூபத்தில் போனாலும் அவன் புரிந்து கொண்டு கொடுத்தால் ஆஹா என்று வாங்கிக் கொள்கிறேன் என்றார். ஆனால் சரி என்று சொல்லிவிட்டு சுந்தரர் சோமாசிமாறரிடம் வந்து, சுவாமி வருவதற்கு ஒப்புக்கொண்டு விட்டார் என்று மாத்திரம் சொல்லி விட்டுவிட்டார். சுவாமி வரேன்னு சொல்லிட்டாரா சொல்லிட்டாரா என்று சோமாசிமாறருக்கு ஆனந்தம் தாங்க முடியவில்லை. சந்தோஷமாக அம்பர் மாகாளத்துக்கு திரும்பினார். எல்லோருடைய சகாயத்தையும் கேட்டு பெற்று பெருசாக சோமயாகமும் பண்ணினார். மாசி மாசம் ஆச்லேஷ ஆயில்ய நட்சத்திரம் கூடிய நல்ல நாளில் யஜ்யம் நடந்தது. ஹவிஸ் கொடுக்க வேண்டிய சமயம் சுவாமி வரலையே வரலையே, வருவானா வருவானா, வராமல் கூட இருப்பானா என்று சோமாசிமாறருக்கு கிடந்து அடித்துக் கொள்ளும் போது, ஐயா, இதென்ன இப்படி நடக்கக்கூடாத அனாச்சாரமாக நடந்துவிட்டதே என்று எல்லோரும் அருவருத்துக் கொண்டு மூக்கை பிடித்துக் கொள்கின்ற மாதிரி ஒரே மூடை நாற்றமும் அதுவுமாக ஒரு பெரிய புலையர் கூட்டம் தம்பட்டம் அடித்துக்கொண்டு திபுதிபுவென்று யாகசாலைக்குள் நுழைந்து விட்டது.
ஒரு சேரியே படையெடுத்து விட்டார் போல இருந்தது. அத்தனை பேருக்கும் பிரதானமாக ஒரு புலையன், நடுவிலே அவன், அவனை சுற்றித்தான் பாக்கி கூட்டம். அவன் கையில் நாலு நாய்களை பிடித்துக் கொண்டிருக்கிறான். பக்கத்தில் அவன் பெண்டாட்டி, அவள் தலையில் காத தூரத்துக்கு காடி அடிக்கின்ற கள்ளு கூட்டம். யக்ஞ பிராமணனுக்கு எப்படி இருக்கும்? போச்சு போச்சு, யாகமே பாழா போச்சு. பரிகாசம் பிராயச்சித்தம் பண்ணிக்காட்டா நம்ம பிராமண்யமும் போயே போய்விடும். இந்த அசட்டு மனுஷனுக்கு யாகம் நடத்தித்தர வந்ததற்கு நன்றாக அவஸ்தையை வாங்கி கட்டிக்கொண்டோம் என்று அருவருத்துக் கொண்டு ஆத்திரப்பட்டு கொண்டு எல்லோரும் அந்த இடத்தை விட்டு மூக்கை பிடித்துக் கொண்டு ஓட ஆரம்பித்தார்கள். சோமாசிமாறர் மட்டும் பரமானந்தமாக உட்கார்ந்து கொண்டிருந்தார். அத்தனை நாளாக ஈஸ்வரனை வரவழைக்க வேண்டும் என்று அவருக்கு இருந்த ஆர்வம், சுந்தரமூர்த்தி சுவாமிகளுக்கு அவர் சிரமம் பார்க்காமல் பண்ணின கைங்கரிய பலன், அவரிடம் இவருக்கு இருந்த நம்பிக்கை, இவரிடம் அவருக்கு இருந்த அனுகிரக சிந்தை எல்லாமாக சேர்ந்து சரியான சமயத்தில் அவருடைய கண்ணை திறந்து வைத்துவிட்டது. பரமேஸ்வரன் வைத்த பரீட்சையில் அவர் பாஸ் பண்ணிவிட்டார். நடுநாயகமாக நிற்கிறானே ஒரு புலையன், இவன் வேற யாருமில்லை, சாட்சாத் பரமேஸ்வரன்தான். கள்ளுக்குடமும் தலையுமாக அவன் பக்கத்தில் நிற்கின்றவள் அம்பாளே. நாலு வேதங்களையும் தான் நாய்களாக்கி கையில் பிடித்துக் கொண்டிருக்கிறான். சேரிப்பட்டாளம் முழுவதும் பூதகணங்கள் தான் என்று அவருக்கு தெரிந்துவிட்டது. காசியில் ஆச்சாரியாளிடம் கூட இப்படியே ஈஸ்வரன் தீண்டாதான் வேஷத்தில் வந்தான். அவர் முதலில் புரிந்து கொள்ளாத மாதிரி இருந்துவிட்டு அப்புறம் அவனே வேதாந்தமாக கேள்வி கேட்ட பிறகு புரிந்து கொண்டார் என்று கேட்டிருப்பீர்கள். சோமாசிமாறர் தாமாகவே புரிந்து கொண்டு விட்டதாக இந்த கதை. ருத்ரத்தில் சகலத்தையும் சிவஸ்வரூபமாக சொல்லிக் கொண்டு வரும்போது திருடன் புலையன் ஆகியவர்களாகவும் கூட அவனே இருக்கிறான் என்று இருக்கிறது. கீதையிலே பகவான் பூசூரர்கள் என்று பூஜிக்கப்படும் உத்தமமான பிராமணன், கோபூஜை கஜபூஜை என்று வழிபாடு பெறும் பசு யானை, இதற்கு மறுபக்கம் பரம நிகிருஷ்டமாக தாழ்வாக கருதப்படும் நாய், அந்த நாய் மாம்சத்தையும் சாப்பிடும் புலையன் என்று இப்படி சகல பிராணிகளிடமும் சமதர்சனம் உடையவன்தான் உண்மையாக கற்றுணர்ந்த பண்டிதன் என்று சொல்லியிருக்கிறார். சோமாசிமாற நாயனார் எத்தனையோ காத்திருந்து கஷ்டப்பட்டு ஈஸ்வரன் வருவான் என்று உடலை வருத்திக் கொண்டு யஜ்ஞம் செய்து கடைசியில் சேரிக்கூட்டம் வந்தபோது ஐயோ அத்தனையும் வீணா போச்சு என்று அழுது ஆத்திரப்பட வேண்டிய சமயத்தில் அமைதியாக அன்பு உருவாக இருந்து கொண்டு சேரி தலைவனாக வந்தவன் அந்த ஈஸ்வரனே என்று தெரிந்து கொண்டு அவன் கையில் ஹவிசை கொடுத்தார்.
மற்ற பிராமணர்களையும் ஓடாதேள் ஓடாதேள், சுவாமியேதான் சபரிவாரம் இப்படி வேஷம் போட்டு கொண்டு வந்திருக்கான், நான் சொல்றதை நம்புங்கோ என்று முறையிட்டு கூப்பிட்டார். ஆனால் அவர்கள் அவரை நிந்தித்து விட்டு போய்விட்டார்கள். அதனால் சுவாமி அவர்களையே தீண்டாதாராகும்படி சபித்து விட்டார் என்றும், அப்புறம் அவர்களுக்காக சோமாசிமாறர் வேண்டிக் கொண்டதன் மீது ஹவிஸ் தந்த அந்த நேரத்தில் மட்டும் தினமும் அவர்களை ஒதுக்கி வைக்க வேண்டும் என்று சாபத்தை இழக்கினார் என்றும் மேலே கதை சொல்வார்கள். யஜ்ஞத்தில் கலந்து கொள்ள யாருக்கு அதிகாரம் இருக்கிறது, யாருக்கு இல்லை என்று சாஸ்திரத்தில் எப்படி சொல்லியிருக்கிறதோ அதை அந்த பிராமணர்கள் பின்பற்றியதில் தப்பில்லை. ஆனால் இவர்களை விட நல்ல சாஸ்திரக்கியரான சோமாசிமாறர் படாத பாடுபட்டு இப்படி ஒரு யஜ்ஞம் பண்ணி இப்போது இவர்களை இருக்கச் சொல்லி மன்றாடுகிறார் என்றால் அதற்கு ஏதோ காரணம் இருக்க வேண்டும் என்று அவர்கள் கொஞ்சம் பொறுமையாகத்தானே இருந்திருக்க வேண்டும். அப்படி பண்ணியிருந்தால் அவர்களுக்கும் ஈஸ்வர தரிசனம் கிடைத்திருக்கும். மாறாக அவரை இவர்கள் திட்டிவிட்டு வெளியேறியதாலேயே ஈஸ்வர சாபத்திற்கு ஆளாகும்படி ஆயிற்று. நமக்கு இது முக்கியமில்லை. சோமாசிமாறர் ஹவிசை எடுத்துக்கொண்டு வந்தவுடன் சேரி தலைவன் ரிஷபாரூடராக தரிசனம் தந்தான். அம்பாள் கணங்கள் ஆகியவர்களும் ஸ்வய ரூபத்தில் காட்சி கொடுத்தனர். சோமாசிமாற நாயனாருக்கு ஜன்ம சாபல்யமாயிற்று, ஜன்ம நிவிருத்தியும் ஆயிற்று. சிவலோகத்தை அடைந்தார். கதை எதற்கு சொன்னேன் என்றால், ஸ்வயபலத்தால் பக்தியால் ஈஸ்வர தரிசனம் பெற முடியாது என்று அவருக்கு தெரிந்தபோது ஈஸ்வரனை நன்றாக அறிந்த பெரியவரின் மூலம் அதை அவர் பெற்றார் என்று காட்டுவதற்காகத்தான். பச்சிலையை காட்டி ஒரு பசுவை வரவழைப்பது போல ஒதுக்குப்புறத்தில் கிடந்த ஒரு கீரையை அவர் காட்டியதிலேயே ஈஸ்வரனுக்கு சிநேகிதர் ஸ்தானத்தில் இருந்தவர் அவருக்கு தான் கடன்பட்டதாக நினைத்து அவனை வருவித்துக் கொடுத்து விட்டார். முதலில் ஈஸ்வரனை பிடிப்பதற்காக நாம் பிடிக்க வேண்டிய சுந்தரமூர்த்தியை எப்படி பிடிப்பது என்று யோசித்து சோமாசிமாறர் அர்ப்பணித்த கீரைதான் ஒரு விதத்தில் அவருக்காக சுந்தரமூர்த்தியிடம் தூது போய் அவர்களை சேர்த்து வைத்திருக்கிறது. அதனால்தான் தூதுளங்கீரை என்று பெயரோ என்னவோ. ஸ்ரீ வைஷ்ணவ சம்பிரதாயத்திலும் இப்படியே ராமானுஜருக்கு முன்னால் ஆச்சாரிய புருஷராயிருந்த ஆளவந்தார் என்பவர் ஆரம்ப நாட்களில் ராஜபோகத்துடன் வாழ்ந்து வந்த காலத்தில் மணக்கால் நம்பி என்பவர் தூதுளங்கீரை அனுப்பி வைத்தே அவருடைய கவனத்தை கவர்ந்ததாக இருக்கிறது. ஆனால் வித்தியாசம் என்னவென்றால், அந்த கதையில் கீரை அனுப்பி வந்த மணக்கால் நம்பிதான் ஆளவந்தாருக்கு குருஸ்தானமானவர். எப்படியானாலும் அந்த கீரைதான் இரண்டு பேருக்கும் நடுவே தூது போகிற மாதிரி போய் அவர்களை சேர்த்து வைத்திருக்கிறது.